ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாசும் அணுவும் நல்லா ரொமான்ஸ் சீன் பேசிட்டு, நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீங்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அப்பா என்ன டவுட்லேயே இருக்காங்க அப்படின்னு அனு சொன்னோடனே, என்னங்க அனு பயங்கரமாக குண்டை தூக்கி போடுறீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பயப்படாதீங்க, நம்ம கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு தைரியப்படுத்திட்டு போகிறாங்க. அதுதான் என்னோட அனு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டை காமிக்கிறாங்க. முரளி முரளி வராரு. வந்துட்டு, என் தம்பி அணுவுக்கும் ஆகாசுக்கும் கல்யாணம் உறுதியாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அவர் அதான் தெரியுமேடி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நீங்கள் தான் இல்லை தம்பி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அனு நல்ல பொண்ணு, அங்கே போய் எல்லாத்தையும் மாற்றிக்கிடுவா. என்னம்மா நீங்கள் அந்த வீட்டுக்கு அனுப்புறீங்களே, அவள் வேணாம்மா, அந்த குடும்பமே சரியில்லை, சொன்னால் எங்கே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் பங்குக்கு பிடிக்காத மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இந்த தம்பிக்கு கூட அந்த இடம் பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு அபி அம்மா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அபி வர்றாங்க. பாட்டிக்கிட்ட போய் நான் வரைஞ்ச ம மயில் டிசைனை பாருங்க அப்படின்ட்டு சேலையை காமிச்சு கீழே விரித்து வச்சுருக்காங்க மெத்தையில் டேபிளில். பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ராகவ் என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டே ஜூஸ் குடிச்சிட்டு எந்திரிச்சு அங்கிட்டு வராங்க. அப்படியே கால் தடுக்கி அந்த புடவை மேலே அந்த ஜூஸ் கொட்டிடுது. கொட்டின கையோட அபி கத்துறாங்க, வேணும்னே தான் அவங்க கொட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏ லூஸு, நான் வேணும்னு யாராவது பண்ணுவாங்களா, ஃபோன் பேசிட்டு தெரியாமல் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா இதை எடுத்துட்டு வந்து அப்படின்னு சொல்லி புடவை எடுத்துட்டு போயிடுறாங்க. ராகவ் அப்படியே அங்கிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி நான் டிசைன் பண்ணதை பண்ணிட்டு இல்லை, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறாங்க அபி. பார்த்தீங்கன்னா அடுத்து வேகமாக என்ன பண்ணுறாங்க, அவங்க மேலேயும் கொட்டிக்கிறது, ராகவ் மேலேயும் அந்த ஜூஸ் கொட்டிடுதா. அதனால சட்டையை மாத்துறதுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, நாய்க்குட்டி எடுத்துட்டு ராகவ் ரூமுக்கு போகிறாங்க. ராகவ் பாத்ரூமில் இருக்காங்க. எடுத்து போடுற சட்டையை வந்து மெத்தையில் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த சட்டை மேலே ஐ ஆம் எ ஃபூல் அப்படின்னு எழுதி வச்சிடுறாங்களா. அதை அப்படியே அபியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, போடுறாரா போடலையா அப்படின்ட்டு. ராகவ் வர்றாங்க, பனியனோட வர்றாரு. என்ன சட்டை போடாமல் இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அது இருக்கட்டும், நீ என்ன இங்கே என்ன பண்ணுற? நான் நாயை கூட்டிகிட்டு போக வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி போ அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை எடுத்து வா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகவ் போடுறாரா இல்லையா அப்படின்னு அபி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நின்றுட்டே இருக்க போ அப்படிங்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. அப்பா சட்டையை போட்டுட்டாரு. அப்படியே அதை படிக்கிறாங்க. படித்து பார்த்துட்டு ஐயோ ஐ ஆம் ஏ ஃபூல், இதை எல்லாத்தையும் ஆஃபீஸில் பார்த்துட்டு எல்லாம் சிரிக்க போகிறாங்க, சிரிக்கட்டும், நான் பண்ண டிசைனை வேணும்னே சர்பத்தை ஊற்றி அழிச்சிங்கல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே உட்காந்துருக்காங்க எல்லாரும் ஹாலில். ராகவ் வராரு சட்டையை போட்டுட்டு. அவங்க சித்தி வந்துடுறாங்க. வந்து பார்த்துட்டு, டேய் என்னடா ராகவ் உன் சட்டையில் கிறுக்கி இருக்கு, என்ன சித்தி சொல்கிறீங்க? அட ஏன்டா நீ முட்டாள்னு எழுதியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே என்ன சித்தி சொல்கிறீங்க பார் அப்படின்னு சொல்லிட்டு செல்லுலேருந்து ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு செம்ம காண்டாகிறாங்க, யார் இந்த வேலையை பண்ணதுன்னு. உடனே ஆகாஷ் வந்துட்டு, ஐயையோ இதை அபிதான் கண்டிப்பாக பண்ணியிருப்பா, பெரிய சண்டை ஆக போதே அப்படின்னு சமாதானப்புற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. டே ராகவ், நான் தாண்டா அதில் வரைஞ்சேன், டிசைனிங் நல்லா இருக்குமா இந்த இதில் போட்டா அப்படின்னு சொல்லி நான் தாண்டா கிறுக்கி வச்சுட்டேன், ஆனால் நீ நீ எடுத்து போட்டுட்டு வந்துட்ட, நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு உடனே ராகவ் தெரிஞ்சு போச்சு இந்த வேலையை பண்ணது அந்த லூசு தான் அப்படின்னுட்டு டக்குன்னு அப்புறமா டேய் நீ முத போய் சட்டையை மாற்றிட்டு வா அப்படின்னு ஆகாஷ் அம்மா சொல்கிறாங்க. அப்புறமா ஆகாஷ் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. டேய் இந்த வேலையை பண்ணது யாருன்னு தெரியும், நீ அபியை சேவ் பண்ணுறியா அப்படிங்கிறாங்க.
இல்லைண்ணா அது வந்து நான் தானா எழுதுனேன், தெரியும் தெரியும் விடுறா அப்படின்னா, சரிண்ணா விடுண்ணா வாண்ணா வாண்ணா நானே உனக்கு சட்டை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. செம்ம சந்தோஷமா இருக்குது, செம்ம சீனுன்னு சொல்லலாம். அபி என்ன பண்ணுறாங்க, சரி நான் பொட்டிக்கு போகிறேன் பாட்டி அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு அங்கிட்டு போய் எந்திரிச்சு தனக்கு தானே பேசிக்கிறாங்க. ச்சே இந்த சித்தி மட்டும் வரலைன்னா அவர் பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிருப்பாங்க, அங்கே எல்லாரும் என்னென்ன கிண்டல் பண்ணாங்க என்னென்ன கூத்து நடக்குன்னு பார்த்துருக்கலாம், நம்ம செந்தில் அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கலாமே, போச்சே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிக்கிறாங்க அபி. இங்கே அஞ்சலி ஆகாசு அவங்க அம்மா எல்லாருமே அபி வீட்டுக்கு வர்றாங்க. வந்த கையோட வீடு வாடகை வீடா, இது கூட உங்களுக்கு சொந்தம் இல்லையாங்கிறாங்க. பார்த்த கையோட அப்படியே சொன்னோன்னு அவங்களுக்கு முகம் வாடி போயிருது. ஆகாஷ் வந்துட்டு அம்மா இதெல்லாம் எதுக்குமா சொல்கிறீங்க, இல்லைடா தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தலை வலிக்குது அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்கு டீ போட்டு தரட்டுமான்னு அப்படியே அனு உரிமையோடு பேச போகிறாங்க. உடனே அஞ்சலி அத்தேன்னு கூப்பிடுமா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி நல்ல நாள் பார்த்து நிச்சயம் பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கையிலே அப்படியே பாவம் பயந்து பயந்து இருக்காங்க. ஆகாஷ் அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அத்தை இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, டென்ஷன் பார்ட்டின்னு சொல்லி வாயை விட்டுறாங்க. டென்ஷன் பார்ட்டியா யாரு அப்படின்னு ராகவ் சித்தி கேட்குறாங்க. இல்லை நம்ம ராகவ் தம்பி தான். என்ன சொல்கிறீங்க, ராகவ் போய் டென்ஷன் பார்ட்டிங்கிறீங்களா அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. உடனே அபி அம்மா இல்லை பெரிய தம்பின்னு சொல்கிறதுக்கு பதிலாக டென்ஷன் தம் பார்ட்டின்னு சொல்லிவிட்டாங்க, டென்ஷன் தம்பின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஆகாசை கூட என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, ஆனால் ராகவை பற்றி ஏதாவது சொன்னீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் பொல்லாதவளாயிருவேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அண்ணி ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தே இது சும்மா தான் சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுவும் எடுத்துக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை இது எல்லாம் நீங்களா சொல்லலை, எல்லாம் உங்கள் குட்டி பொண்ணு இருக்காளே அபி, அவள் கொடுக்குற தைரியத்தில் நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் முறைச்சி பார்க்குறாங்க. சுத்தமாகவே பிடிக்கல அபிக்கு அம்மாவோட அபியோட அப்பாவும் அம்மாவுக்கும் இந்த கல்யாணம். ஆனால் என்ன பண்ணுறது, தான் பொண்ணு விரும்பிட்டாலே அப்படிங்கிறக்காக சம்மதிக்கிறாங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணுமே அப்படின்னுட்டு, இல்லை சொந்தமாக எங்களுக்கு வீடு கடையெல்லாம் இருக்குது, கேஸ் போட்டிருக்கோம், அந்த கேஸ் முடிஞ்சிச்சுன்னா எங்களுக்கே வந்துடும் எல்லாம் அப்படிங்கிறாங்க ராக அக்கா அபி அம்மா அப்பாவும். அதுக்கு உடனே உடனே ஆகாஷ் சொல்கிறாங்க, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் கூட வக்கீல் தான், அவங்ககிட்ட சொன்னாலும் அவங்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு வர்றோம், அவங்களுக்கும் உங்கள் கேஸுக்கு வாதாடி கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்க அவங்க ஆகாஷ் அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த முரளிகிருஷ்ணாவை கூட்டிகிட்டு வந்தோம்னா அவ்வளோதான் கதை கந்தல், என்னைய போட்டு துவைச்சி எடுத்துருவான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த அம்மாவோட வீக்னஸ் பாயிண்ட் பூரா முரளிக்கு தெரியும் இல்லையா, அதனால அவங்க பயப்படுறாங்க. ரெண்டு பேருமே ஒரு நாளைக்கு மண்டையை உடச்சிக்கிட்டு சாக போகிறாங்க. அந்த அளவுக்கு தான் வில்லிங்க வில்லிங்கன்னு ஒன்று சேர்ந்தா என்னைக்குங்க உருப்பட முடியும்? நல்லவங்க நல்லவங்க சேர்ந்தா நல்லா இருக்க முடியும். கரெக்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை சொல்லிடுங்க. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.